Hi friends, வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் Mahitha Sri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்ச நாளாக வீடியோ போடல, அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் மார்னிங் வந்து பாத்திரம் வாஷ் பண்ணல அப்படின்றதுனால afternoon வந்து வாஷ் பண்ணேன். பாப்பா வந்து பசிக்குது அப்படின்னு கேட்டதுனால வாழைக்காய் ஒன்றே ஒன்று இருந்தது. அதை வச்சு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா பஜ்ஜி மாதிரி போட்டு கொடுத்தேன். அதை சாப்பிட்டா நல்லாவும் இருந்தது வாழைக்காய் பஜ்ஜி. லாஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். அது என்ன அப்படின்னாக்கா போலி. நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து அந்த போலி பண்ணியிருக்கேன். உண்மையிலே நல்லா இருந்தது. என் பொண்ணும் சாப்பிட்டா, என்னோடய ஹஸ்பண்டும் சாப்பிட்டாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது நானாக செஞ்சேன் அப்படின்றது. அதுக்கப்புறம் துணி எல்லாம் வெளியில் இருந்தது, அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பெட் மேலே போட்டு அது எல்லாத்தையும் வந்து மடித்து வச்சேன். அவங்களோட ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸ்லாம் இருந்தது, கொஞ்சம் துணி இருந்தது, அது எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணி போட்டேன். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. ஆக்சுவலி எனக்கு இந்த போலி செய்யும்போது எங்கள் பாட்டி ஞாபகம் தான் வருது. பாட்டி வந்து நல்லா போலிலாம் நல்லா சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க.
நைட்டுக்கு வந்து சடனாக ஒரு பிளான் வந்தது. சரி சப்பாத்தி பண்ணலான்னு சொல்லிட்டு மாவு பிசைஞ்சு வச்சேன். ஒரு கொஞ்ச நேரம் ஊறட்டும் அப்படின்றதுனால சைட் பை சைடு உருளைக்கிழங்கு வேக வச்சேன். நான் எப்போவுமே வந்து பூரி செய்ய மாட்டேன், சப்பாத்தி மட்டும் தான் செய்வேன். ஏன்னா எனக்கு எண்ணெய் ஐட்டம் ரொம்ப பிடிக்காது, ரேராக தான் சாப்பிடுவேன். அதனால் நான் பூரியே செய்கிறதில்ல. வீட்டில் வெளியில் வாங்கி சாப்பிட்றேன். 2 பூரி அவ்வளோதான், அதுக்கு மேலே சாப்பிட மாட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Mahitha Sri channel subscribe பண்ணுங்கள். Thanks for watching.